தன்னுடைய மகனுக்காக திமுகவின் காலிலே விழுந்த வைத்தியலிங்கம். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும், எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக 2026 சட்டமன்றத்தில் எதிர்நோக்கி அதற்குரிய வேலைப்பாடுகளை மிக தீவிரமாக பார்த்து கொண்டு இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அதிமுகவிலிருந்து பிரிந்து போன, அதாவது ஓபிஎஸ்ஐ நம்பி போன வைத்தியலிங்கம் நேற்று தினம் திமுகவின் பக்கம் இணைந்திருக்கிறார். அதாவது நாங்கள் உண்மையான அதிமுகவினர், எங்கள் பக்கம்தான் அதிமுக தொண்டர்கள் இருக்கிறார்கள், எங்கள் பக்கம்தான் தமிழக மக்கள் இருக்கிறார்கள், அதிமுகவுடைய உண்மையான விசுவாசி ஜெயலலிதா அம்மையாருடைய உண்மையான ஒரு அனுசரணை என்பது எங்களுக்குத்தான் இருக்கிறது, ஆசீர்வாதம் என்பது எங்களுக்குத்தான் இருக்கிறது, எம்ஜிஆருடைய ஆசீர்வாதம் எங்களுக்குத்தான் இருக்கிறது என விடிய விடிய சொல்லிக் கொண்டிருந்த நமது வைத்தியலிங்கம் கூட பாத்தீங்கன்னா திமுகவின் காலிலே விழுந்திருப்பதற்கு பின்னால் பல காரணங்கள் என்பது சொல்லப்படுகிறது. அதாவது அதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், ஓபிஎஸ் உடைய செயல்பாடுகளை நம்பி இனிமேலும் இருந்தால் அரசியலுடைய எதிர்காலம் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாகிவிடும். ஓபிஎஸ்ஐ பொறுத்த வரைக்கும் வைத்தியலிங்கம் பாஜக கூட்டிலிருந்து வெளியேற வேண்டும் என சொன்னார். ஆனால் ஓபிஎஸ் வெளியேறினார். மறுபடியும் கூட்டணி வையுங்கள் என்று சொன்னால் அதற்கு ஓபிஎஸ் தயாராக கிடையாது. அதே போல தனிக்கட்சி என்ற வார்த்தையை வைத்தியலிங்கம் பயன்படுத்தி இருந்தார். ஓபிஎஸ் நாங்கள் தனிக்கட்சி ஆரம்பிக்க கிடையாது, எனக்கு அதற்கும் சம்பந்தம் இல்லை என ஒதுங்கிக் கொண்டார். இந்த பிரச்சனை ஒருபுறம் இருந்தாலுமே நமது வைத்தியலிங்கத்தை பொறுத்த வரைக்கும் அவரின் மீது அமலாக்கத்துறை வழக்கு என்பது இருக்கிறது. ஒருபுறம் 100 கோடி ரூபாய்க்கு மேற்பட்ட சொத்துக்கள் என்பது முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு புறத்திலே அவருடைய மகன்கள் மீதும் இந்த அமலாக்கத்துறை வழக்கு என்பது பாய்ந்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். அதாவது ஒரத்தநாடு தொகுதியுடைய சிட்டிங் எம்எல்ஏவாக இருந்தவர் தான் நமது வைத்தியலிங்கம். அந்த தொகுதியை மீண்டும் தன்னுடைய மகனுக்கு கேட்டு பெற, தன்னுடைய மகனுக்கு ஒரத்தநாடு தொகுதியை கொடுக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிபந்தனை என்பது விதித்துத்தான் நமது திமுகவிலே நமது வைத்தியலிங்கம் அவர்கள் இணைந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் என்பது தற்போது இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதாவது தன்னுடைய மகனுக்கு ஒரத்தநாடு தொகுதியிலே போட்டியிட, அதுவும் திமுகவுடைய சின்னத்திலே வாய்ப்பு கொடுக்க வேண்டும். அப்படி வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டால் கண்டிப்பாக நான் திமுகவில் இணைந்து கொள்கிறேன், எனக்கு வேறொரு தொகுதியிலே நீங்கள் வாய்ப்பு கொடுக்க வேண்டும். ஆக மொத்தத்தில் எனக்கு 2 தொகுதிகள் என்பது வேண்டும். 2 தொகுதியில் ஒரு தொகுதி என்னுடைய மகனுக்கும் ஒரு தொகுதி எனக்கும். நான் எந்த தொகுதியில் சொல்கிறோனோ அந்த தொகுதியில் எனக்கு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் என்பது ஏற்பட்டால் திமுகவில் இணைந்து கொள்கிறேன் என வைத்தியலிங்கம் சொல்லி அதற்குரிய பேச்சுவார்த்தை முடிக்கப்பட்டு தான் வைத்தியலிங்கம் திமுகவில் இணைந்திருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் தற்சமயம் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். அதிமுகவுடைய உண்மையான ரத்தம் ஓடக்கூடிய எந்த ஒரு தொண்டனாக இருந்தாலும் திமுகவின் பக்கம் இணைவாரா அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. அப்போ வைத்தியலிங்கம் நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதாவது வைத்தியலிங்கம் திமுகவின் பக்கம் இணைந்தது நன்றதா அல்ல நல்லதா கெட்டதா? அதாவது திமுக இணைந்த வைத்தியலிங்கத்தின் உண்மையான அதிமுக தொண்டராக இருந்திருக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம பதிவு நண்பா. அதாவது வைத்தியலிங்கம் அதிமுகவில் இணைந்திருந்தால் கூட மிகப்பெரிய செல்வாக்குடன் வலம் வந்திருக்கலாம். திமுகவிலே திமுகவை பற்றி நம் அனைவருக்கும் தெரியும். திமுக ஒரு குடும்ப கட்சி. திமுகவிலே குடும்ப உறுப்பினர்களை தவிர மற்றவர்கள் முக்கிய பொறுப்பிலே வருவதற்கு வாய்ப்புகள் என்பது கிடையாது. இதை பற்றின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க நண்பா.